இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை அளிக்கிறேன். முன்பு ஒரு தவறு செய்துவிட்டேன். பிஜேபியோடு தேர்தல் கூட்டணி வைத்துக் கொண்டேன். அந்த தவறுக்கு பரிகாரமாகத்தான் நானே பிஜேபி ஆட்சியை கலைத்தேன். இனி எந்த காலத்திலும் பிஜேபியோடு எந்த தொடர்பும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வைத்துக் கொள்ளாது.
தரையில் ஊர்ந்து முதலமைச்சரான எடப்பாடி பழனிசாமி தான் துரோகம் செய்வதில் வல்லவராச்சே. ஜெயலலிதாவின் வார்த்தைகளை நினைவில் கொள்ளாமல் ஊழல் வழக்குகளில் இருந்து தப்பிப்பதற்காக மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி அமைத்தார். ஆனால் இந்த கூட்டணிக்கு மக்கள் படுதோல்வியை பரிசாக அளித்தனர். அமைச்சர்களாக இருந்த ஜெயக்குமார், சி வி சண்முகம் உள்ளிட்டோரும் தோல்வியை சந்தித்தனர். தங்களது தோல்விகளுக்கு பாஜகவுடனான கூட்டணியே காரணம் என்றும் அவர்கள் வெளிப்படையாகவே குற்றம் சாட்டினர். பாஜக தங்களுக்கு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் என்று அவர்கள் பகிரங்கமாக குற்றம் சாட்டினர்.
இவங்களோட கூட்டணி வச்சு தாங்க எங்கள் ஆட்சியே போச்சு. இல்லைன்னா நாங்கள் நான் ஜெயிச்சிருப்பேங்க. நான் மனம் திறந்து சொல்கிறேன், இதுவரையிலும் சொல்ல, நீங்கள் கேள்வி கேட்டு தான் சொல்கிறேன். யாரால தோத்தேன்? பிஜேபியால் தான் தோத்தேன். பிஜேபி இல்லைன்னா நான்லாம் இந்நேரம் சட்டமன்றத்துக்கு போயிருக்க வேண்டிய ஆள். பிஜேபி இருக்கிறதுனால என் தொகுதியில் ராயபுரத்தில் நாற்பதாயிரம் சிறுபான்மையின மக்கள், நாற்பதாயிரம் ஓட்டு இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள். அப்போவே என்கிட்ட சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, சார் பிஜேபி கழட்டி விட்டு வந்துடுவேன். நான் சொன்னேன், வேஸ்ட் லக்கேஜ் தான், வேறு என்ன பண்ணுறது, சமயம் வரும்போது கழட்டி விட்டுருவோம், நீங்கள் கவலைப்படாதீங்கன்றார். அதேமாதிரி நேரம் வந்தது, கழட்டி விட்டாச்சு. அது வேஸ்ட் லக்கேஜ், இனிமேல் தேவையில்லை. அந்த பெட்டி வந்து ஓடாத பெட்டி, ஓடாத வண்டி, பழைய மோட்டார் சைக்கிள், பழைய மோட்டார் சைக்கிள் அது, அது வந்து வேஸ்ட் அது.
இன்னைக்கு பேசுவாங்க நடைப்பயணம், அந்த பயணம் போடு, நான் தமிழ், அது தமிழ்னு பேசுவாங்க. ஆனா அங்க இந்தியை வளர்ப்பாங்க. இதுதான் பிஜேபி. தமிழகத்துடைய நலன் என்று வரும்போது பாரதிய ஜனதாவும் நன்மை செய்ததில்லை. தமிழ்நாட்டுக்கு என்ன செய்துட்டாங்க? தமிழ்நாடுடைய வளர்ச்சி பாதிக்கப்பட்டிருக்கிறது. காலம் போக போக தமிழ்நாட்டுக்கான நிதிகள் குறைக்கப்பட்டே தான் வந்திருக்குது. நிதி அதிகப்படல, குறைஞ்சுதான் வந்து. தமிழகத்துக்கு என்று வரும்போது துரோகத்தை தான் இந்த மத்திய அரசாங்கம் வைத்திருக்கிறது. அதனால்தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியை இன்றைக்கு முறித்திருக்கிறோம். இனி எந்த நிலையிலும் எந்த காரணத்துக்காகவும் எந்த சூழ்நிலையிலும் பாரதிய ஜனதாவோடு கூட்டணி இல்லை என்ற முடிவை தொண்டருடைய ஏகாபத்திய எண்ணத்திற்கேற்ப அவர் எண்ணத்திற்கு மரியாதை கொடுத்து இன்றைக்கு இந்த முடிவை பொதுச் செயலாளர் எடுத்திருக்கிறார்கள். ஆகவே அதில் எந்தவித மாற்றம் இல்லை என்று சொல்லியிருக்கிறோம்.
யார் தோற்றால் எனக்கு என்ன, ஊழல் வழக்குகளில் இருந்து நான் தப்பிக்க வேண்டும் என்பதற்காக மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி அமைத்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியும் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைத்து.
அதிமுக பாஜக கூட்டணி தற்போது அமைந்துள்ள நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக நான்காவது இடத்திற்கு தள்ளப்படும் என்று அண்ணாமலை பேசிய வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
எந்த எம்எல்ஏவுக்கு மாசம் மாசம் என்ன பணம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் கூவத்தூர்ல அந்த பிட்டிங் முறை. அதன் பிறகு தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்து எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையை பற்றி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்குறிக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது. புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் நடத்திய இந்த கட்சி இது போன்ற கிழத்து தலைவர்கள் என்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். தூக்கி எறியப்படுவீர்கள். நான்காவது இடம் கூட கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான்காவது இடம் கூட கிடையாது.